Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ மாம்பழம் 2400, வெண்டைக்காய் 650க்கு விற்பனை எங்கன்னு கேட்குறீங்களா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். டெல்லியை சேர்ந்த சாவி அகர்வால் என்பவர் தற்போது லண்டனில் வசித்து வருகிறார். அவர் அங்குள்ள இந்திய மளிகை பொருட்கள் குறித்து வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்றுதான் தற்போது இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கிலேயே உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ பதிவிட்டு ஒரு சில நாட்களிலேயே 60 லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வைகளையுமே பெற்றுள்ளது. 1,35,000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த வீடியோவிற்கு லைக் செய்துள்ளனர். அப்படி என்னதான் அந்த வீடியோவில் உள்ளது என்றுதான் பார்க்க போகிறோம். லண்டனில் வசிக்கும் இந்திய பெண்ணான சாவி அகர்வால் இந்திய மளிகை கடைக்கு சென்று வீடியோ பதிவிட்டுள்ளார். அதில் இந்தியாவுக்கும் அங்குள்ள விலைக்கும் இடையிலான வித்தியாசத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். அதாவது இந்தியாவில் வெறும் 20 ரூபாய்க்கு விற்கப்படும் மசாலா பாக்கெட்டின் விலை லண்டனில் 95 என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியர்கள் அதிகம் விரும்பும் பன்னீர் ஒரு கிலோ 700 ரூபாய், அல்போன்சா மாம்பழம் 2400, வெண்டைக்காய் 650, பாகற்காய் 1000 என அவர் காட்டும் வீடியோ பலரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. 6.2 மில்லியன் பார்வைகளை பெற்றுள்ள இந்த இவருடைய வீடியோவை மில்லியன் கணக்கான மக்கள் விரும்பியுமே பார்த்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இந்தியாவை விட 10 மடங்கு விலையில் பொருட்கள் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றன. குட் டே பிஸ்கட்டின் விலை 100க்கு பதிலாக 10 கூடுதலாக லிட்டில் ஆர்ட்ஸ் குக்கிகளின் சிறிய தொகுப்புகள் 100க்கு கூடுதலாக விற்பனைக்கும் வழங்கப்படுகிறது. 100. இருப்பினும் 400 கிராம் பூஜ்யாவின் விலை 100 மற்றும் உள்நாட்டில் 110, அதாவது அதனுடைய விலை லண்டனில் 1000. இது தவிர இன்னும் பல இந்திய சமையல் வகைகள் இங்கே கிடைக்கின்றன. பல பொருட்களின் விலை 10 மடங்கு அதிகமாக உள்ளது. மற்றவை அதிக பணத்திற்கும் வழங்கப்படுகிறது. இருப்பினும் அதை துபாயுடன் ஒப்பிட்டு பார்த்தால் துபாயில் 50 கிராம் பார்லேஜி குக்கிகளின் 24 பேக்கேஜுகள் 8.25 திராம்கள் விலையில் இருப்பதை காண்கிறோம். இந்தியாவுடன் ஒப்பிடும்போது ஒவ்வொன்றுமே 50 கிராம் எடையுள்ள 24 பொட்டலங்களின் விலை 186, அதாவது ஒரு பிஸ்கட்டின் விலை சுமார் ரூ. 7.75. அதாவது இங்குள்ள விலைகள் அங்குள்ளதை விட சற்றே அதிகம். அங்குள்ள விலைகளை ரூபாய்க்கு மாற்றுவதன் மூலம் இருக்கும் விலையை ஒப்பிட்டாலும் சம்பளத்தையும் அதே போன்று ஒப்பிட வேண்டும் என சிலரும் கருத்து சொல்லியுள்ளனர். அத்துடன் வாங்கும் திறன் லண்டனில் அதிகம் என்பதால் இந்த அளவுக்கு விலை இருப்பதாகவும் சிலர் கூறியுள்ளனர். மேலும் இந்த வீடியோவில் இருக்கும் விலைகளை பார்த்து பலர் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் பெரும்பாலானவர்கள் இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கும் வருமான ஏற்றத்தாழ்வுகளையும் குறிப்பிட்டுள்ளனர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.